வணக்கம் சார். வணக்கம் மேடம். இப்போ நம்ம நிக்கிற இடம் பார்த்தோன்னா கரெக்டா மீஞ்சூர் மீஞ்சூர் பக்கத்துல வன்னிப்பாக்கன்ற இடத்துல வந்திருக்கோம். நம்ம கூட ஒரு கஸ்டமர் இருக்காங்க. கஸ்டமருக்கு இப்போ இடத்த காட்ட போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவ்ட் இடம் மேடம். உடனே வீடு கட்டலாம்.
Okay sir.
சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுங்க இருக்கு மேடம். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு இடம் மேடம். அது எக்ஸலண்டான ஒரு இடம்.
Okay sir. சரி, ஓகே சார். நான் எ- எதனால இங்க வந்து நான் லேண்ட் வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எதனால லேண்ட் ஆகணும்னா பக்கத்துல சூப்பர் பெரிஃபெரல் ரிங் ரோடு விடும். நம்ம சைட்டுக்கும் சூப்பர் பெரிஃபெரல் ரிங் ரோடுக்கும் பார்த்தோம்னா ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி மீட்டர் தான்.
Okay sir. ம்
வந்தாலும் அந்த சரௌண்டிங்ல ஃபுல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ், வீடுங்க. பைபாஸ் ஒட்டி எப்பயுமே ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வரலாம் அந்த எஃபெக்ட் இருக்கும் மேடம். அதோட டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். நம்மளுக்கு பார்த்தோம்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மீட்டர் தான். வெறும் முந்நூற்றம்பது மீட்டர்ல நம்ம சைட் இருக்கு. அது எப்பயுமே ஒரு புது ஒரு பைபாஸ் எடுத்தோம்னா அந்த பைபாஸ் நோக்கி லெஃப்ட் சைடு ஒரு அஞ்சு கிலோமீட்டர், ரைட் சைடு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. நான் வெறும் நம்ம இன்னும் முந்நூற்றம்பது மீட்டர்ல நம்ம சைடு போட்டிருக்கோம். நீங்க தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் madam.
Okay sir. Square feet என்ன சார்?
ஸ்கொயர் ஃபீட் வந்து one triple nine madam.
Okay. இந்த சைட்டை பத்தி பெனிஃபிட்ஸ்லாம் என்ன சார்? இதுல என்ன அப்ரூவ்டுலாம் இருக்குங்களா?
அப்ரூவ்டு வந்து டிடிசிபி அப்ரூவ்டு இருக்கு மேடம். ரெரா அப்ரூவ்டு இருக்கு மேடம்.
ம் ஓகே சார்.
வெறும் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலுமே ரெரா அப்ரூவ்டு இருக்குனாலும் செவன்டி பர்சன்ட் நம்ம லோன் பண்ணி தரோம் மேடம். பேங்க் லோன் available தான்.
Okay ஓகே ஓகே அப்போ வந்து ம்
வேக்கன்ட் லேண்டுக்கே இருக்கு. நீங்க சப்போஸ் நீங்க பில்டிங் கட்ட போறீங்க, பில்டிங் நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து நைன்டி பர்சன்ட் லோன் பண்ணி தரோம் மேடம்.
ஓகே சார். இப்போ அதான் சார், இப்போ வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒன் ட்ரிபிள் நைன்றீங்க. இப்போ நான் ஒரு கால் கிரவுண்டு வாங்கினாலுமே நான் வந்து ஒரு பதிமூணு பன்னெண்டு லட்சம் அப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு இது ஒர்த்தான இடங்களா?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்த்தான இடம் மேடம்.
அதான் எது எப்படி?
எதனால ஒர்த்தான இடம்னா மீஞ்சூர்ல இருந்து கரெக்டா த்ரீ கிலோமீட்டர் தான் மேடம்.
ம்
மேடம் மீஞ்சூர் பார்த்தோன்னா இது சாக்லேட் சிட்டியா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க.
ஓகே சார்.
அதுக்கான நியூஸ் பேப்பர் வந்து நான் காட்டுறேன் உங்ககிட்ட.
ஆ சரிங்க சார்.
எப்படி ஒரு டெல்லிக்கு வந்து நொய்டா ஒரு சாக்லேட் சிட்டியா, எப்படி சென்னைக்கு அண்ணா நகர் ஒரு சாக்லேட் சிட்டியா, சென்னைக்கு நியர்பை இருக்கிற மீஞ்சூர் ஒரு சாக்லேட் சிட்டி தான்.
ம்
சாக்லேட் சிட்டி அறிவிச்சதுக்கு அப்புறம் இப்போ மீஞ்சூரோட வளர்ச்சி வந்து ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் இருக்கு. இதே பொன்னேரி நம்ம சைட்ல இருந்து பார்த்தோம்னா எக்ஸாக்டா ஃபைவ் கிலோமீட்டர் பொன்னேரி இருக்கு. பொன்னேரி பார்த்தா மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி, தொள்ளாயிரத்தி அறுபது ஏக்கர் மஹிந்திரா வேர்ல்ட் சிட்டி வருது. Left side full development Ponneri, right side Minjur development. ஆப்போசிட்ல போனா அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் நம்ம சைட்ல இருந்து one point five kilometre Anuppampattu railway station இருக்கு.
ஓகே சார்.
சுத்தி ஒரு மூணு ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை சென்டர்ல நம்ம லேஅவுட் போட்டிருக்கோம். தாராளமா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு அருமையான இடம் இந்த இடம்.
ஆனா சில பேர் சொல்றாங்க கம்மி ச- கம்மி ரேட்லயே பக்கத்துலயே கிடைக்குது, அங்க வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க.
கம்மியில கிடைக்கும் மேடம். இது பார்த்தோன்னா டிடிசிபி போர்டு ரெரா அப்ரூவ்டு இருக்காது. லேஅவுட்ல பார்த்தோன்னா இந்த மாதிரி தார் சாலை, ஃபுல் ஃபென்சிங் போட்டிருக்கோம்.
ம் okay
security வசதி இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் லீகல் பார்த்தோன்னா நம்ம எழுபது வருஷம் லீகல் டாக்குமெண்ட் தரோம்.
ஓகே
டாக்குமெண்ட்ஸ் பக்காவா இருக்கும். கம்பெனிகள் முப்பத்தாறு வருஷமா இருக்கு. தாராளமா நீங்க வெளியில செக் பண்ணி பாருங்க. வெளி டாக்குமெண்ட்ஸ்க்கு நம்ம டாக்குமெண்ட்ஸ்க்கு நீங்க தாராளமா நீங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு நீங்க லேண்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே சார். ஆஃபீஸ் எத்தனை வருஷமா சார் இருக்கீங்க நம்ம?
முப்பத்தாறு வருஷமா இருக்கு மேடம். தேர்ட்டி சிக்ஸ் இயர்ஸா இருக்கு.
ஓகே சார், கண்டிப்பா வாங்கிக்கிறேன். என்னோட கிளாரிஃபை அதாவது டவுட் எல்லாமே கிளாரிஃபிகேஷன் ஆயிடுச்சு. ரொம்ப thanks sir. நான் கண்டிப்பா வாங்கிக்கிறேன்.
வாழ்த்துக்கள் madam. Thank you madam. நன்றி madam.
Thank you sir. Thank you sir.